Bigg Boss Tamil season எட்டுல முதலாவது கிராண்ட் லான்ச், அப்புறம் அந்த முதலாவது வாரம் வீக்கெண்ட், அதுக்கப்புறம் ஒரு வீக்கெண்ட் எபிசோட் அதிக மக்களால கவரப்பட்டது அப்படின்னா போன வாரம். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா மக்கள் செல்வன் Vijay Sethupathi அண்ணா அவர்கள் மக்களுக்கு பிடிக்காத இந்த போலி Soundariya அப்புறம் இந்த போலி ஜாக்லின் இவங்களை இருக்க வேண்டிய இடத்துல வச்சாரு. அதனால பல மக்கள் வந்து ரசித்து பார்த்தார்கள். பல தடவை அந்த எபிசோட ஹாஸ்டல்ல போய் பார்த்தார்கள். அப்ப அந்த அளவுக்கு இந்த Soundariya ஜாக்லின் ரெண்டையும் மக்களுக்கு பிடிக்கல. நல்ல குடும்பங்கள் குடும்பமா பார்க்கிற மக்களுக்கு இந்த ரெண்டையுமே வந்து பிடிக்கல. பல தாய்மார்கள் பல அக்காமார்கள் எங்கிட்ட சொன்னது, Soundariya பேசுற வார்த்தைகள், Soundariya பண்ற விடயங்கள், ஜாக்லினோட போலி நடிப்புகள் எங்களுடைய வளர்ற பிள்ளைகளுக்கு வந்து வந்துடக்கூடாது என்பதற்காக முடிந்த வரைக்கும் இந்த ரெண்டையும் அவாய்ட் பண்றோம் டிவியில அப்படின்னு பல இல்லத்தரசிகள் வந்து எங்கிட்ட பர்சனலாக சொல்லியிருக்காங்க. நம்ம வச்சிருக்க வாட்ஸ்அப் குரூப்லயே சொல்லியிருக்காங்க. ஸோ அவ்வளவுதான் மக்கள் மத்தியில இந்த ரெண்டுக்கும் இருக்கிற மார்க்கெட். சரிங்களா? சரி, நான் இதை ஏன் சொல்றேன் அப்படின்னா, இப்ப சோசியல் மீடியால சில போலியான அந்த ஓட்டிங் ரிசல்ட் வந்து போய்கொண்டிருக்கு. சரிங்களா? தமிழ் கிரீட்ஸ் அது ஃபேக்குன்னு எல்லாருக்குமே தெரியும். ஸோ இன்னொன்னு, இந்த ட்விட்டர்ல அப்டேட் கொடுக்குற சில பேருன்னு இந்த எப்படி முத்துக்குமரன் அவர்களுக்கு நாற்பத்தி ஏழு லட்சம் ஓட்டாம், அப்புறம் Soundariya ரெண்டாவது இடமாம், அந்த அம்மாவுக்கு நாற்பத்தி நாலு லட்சமாம், மூணாவது இடம் ஜாக்லினா, ஜாக்லினுக்கு நாற்பத்தொரு லட்சமாம் அப்படின்னு பச்சை பையே. உதாரணத்துக்கு இப்ப நான் சொல்றேன், ஓட்டிங் ரிசல்ட் நான் நேத்து நைட்டே நான் வந்து சொல்லியிருப்பேன். உதாரணத்துக்கு இப்ப முத்துக்குமரன் அவர்களுக்கு ஒரு அறுபது லட்சம் ஓட் வந்து போயிருக்கு அப்படின்னா, ரெண்டாவது இடத்துல இருக்கிற விஜே விஷால், ஒபிஷியலி விஷால் தான் ரெண்டாவது இடம், விஜே விஷால் அவர்களுக்கு இருபத்தொன்பது லட்சம், அவ்வளவு கேப் இருக்கு முத்துக்கும் ரெண்டாவது இடத்துல இருக்க விஷாலுக்கு. மூணாவது இடத்துல அருணுக்கு வந்து இருபத்தி நாலு லட்சம், இருபத்தி இருபத்தஞ்சு லட்சம் அப்படின்ற மாதிரி. சரிங்களா? இதுதான் டிஃப்ரெண்ட். அத முதலாவது இடத்துக்கும் ரெண்டாவது இடத்துக்கும் பெரிய கேப், ரெண்டுக்கும் மூணுக்கும் மாறி மாறி வந்துச்சு அப்படி என்பதுதான். சரிங்களா? சோ முதலிடம் ஒபிஷியலி முத்துக்குமரன் அவர்கள், ரெண்டாவது இடம் விஜய் விஷால் அவர்கள், மூணாவது இடம் அருண் அவர்கள். இதுதான் ஓட்டிங்கோட உண்மையான நிலவரம். சரிங்களா? சௌந்தர்யாவெல்லாம் டாப் த்ரீக்குள்ள வர்ற அளவுக்கு ஒபிஷியலி அந்த அம்மாவுக்கு ஓட்டே இல்லை. ஏன்னா ஒபிஷியலி ஒரு ஓட் மட்டும்தான் போடலாம், அதுவும் ஹொஸ்டார்ல பித்தலாட்டங்கள் பண்ண முடியாது. தமிழ் கிளிட்ஸ்ல ஒருத்தன் எத்தனை ஓட் வேணுமென்னாலும் போடலாம். சரிங்களா? இதுதான் உண்மை நிலவரம். Soundariya, ஜாக்லின், பவித்ரா, Sachana இவங்க எல்லாருக்கும் ஓட் வந்து கொஞ்சம் கொஞ்சம் தான் டிஃபரெண்ட். சரிங்களா? ஓகே, சரி. அப்படி இருக்கக்குள்ள இன்னைக்கு வந்து எபிசோட்ல கிடைச்ச தகவல்களை ஷேர் பண்றது தான் இந்த வீடியோ. Sachana அவர்கள் போலி சௌந்தர்யாவை வைத்து செய்திருக்கார்கள் அப்படி என்பது கிடைக்கப்பட்ட தகவல். அடுத்தது வந்து என்ன அப்படின்னா, மக்கள் செல்வனும் இந்த போலி சௌந்தர்யாவையும் போலி ஜாக்லினையும் வச்சு செஞ்சிருக்கின்றார் அப்படி என்பது இன்னொரு தகவல். சரிங்களா? இன்னைக்கு நைட்டு சில தகவல்கள் உறுதியானதுக்கு அப்புறம் நம்ம வச்சு செய்யலாம் இந்த போலி ரிவ்யூஸை, ஃபேக்கா அப்டேட் கொடுக்கிறவர்களை. வணக்கம் மக்களே, இந்த வீடியோல நான் என்னத்தை பத்தி பேச போறேன்னா, சரியா? ஒரு லட்சத்தி பதினாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸா இல்லை ஒரு லட்சத்தி இருபதாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸா? ஏன்டா இந்த போல போன? சரி விடுங்க. ஓகே சரி, அப்படி இருக்கக்குள்ள ஸோ இந்த விடயங்களை ஷேர் பண்றது தான். இன்னொன்று மக்களை, இந்த ரெண்டாவது ப்ரோமோ வந்து இல்லை, அதில் முத்துக்குமரன் அவர்கள் என்னத்த சொல்றாரோ அதைத்தான் இந்த Soundariya ஈ அடிச்சான் கொப்பி மாதிரி அப்படியே பண்ணுது. சொந்தமா கிரியேட் பண்றதுக்கு ஒண்ணுமே வந்து இல்லை, என்னத்த பண்றது அப்படின்னு தெரியல. அது சரி, சொந்தமா ஏதாவது கிரியேட்டிவிட்டி இருந்திருந்தா எதுக்கு அந்த மாதிரி எட்டு பத்து லட்சத்தை கொடுத்து பிஆர் டீமுக்கு கொடுக்குது? ஆ சொல்லப்போனா இந்த மாதிரி டைட்டில் வின் பண்ணாது, அது கனவுலேயே நடக்காது. நான் சொல்றேன், ஒரு நாலில் ஒரு பங்கை பிஆர் டீமுக்கு கொடுத்துட்டு போகுது அப்படின்னா நெச்சு பாருங்க எந்த அளவுக்கு இது மேல நம்பிக்கை இல்லாம பிஆர் டீம் மேல நம்பிக்கை வச்சிருக்குன்னு. அப்ப இந்த அம்மாக்கே தெரியும் மக்கள் உங்களுக்கு இவங்களுக்கெல்லாம் ஓட் பண்ணி சும்மா போட மாட்டாங்க, இப்படி ஏதாவது பண்ணா தான் இருக்க முடியும்ன்றதுக்காக இப்படி ஒரு வேலை. சரி, இதை பற்றி நிறைய பேசிட்டோம். சரி, இன்னைக்கு வந்து ஈவினிங் வந்து சில அப்டேட் எல்லாம் கன்ஃபார்ம் ஆனதுக்கப்புறம் நம்ம வச்சு செய்வோம், சரிங்களா? ஸோ இன்னைக்கும் அதாவது இந்த வீக்கெண்டும் Soundariya ரோஸ்ட்டு தரமா இருக்கு, Sachana அவர்களுடைய செய்கைகள் தரமா இருக்கு, அவங்க Soundariya வச்சு செஞ்சிருக்காங்க அப்படி என்பது தகவல். நீங்க உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. ஏன்னா போன வாரம் பல மக்களால அந்த வீக்கெண்ட் கவரப்பட்டதுக்கு காரணம் மக்களுக்கு பிடிக்காத இந்த Soundariya ஜாக்லினை மக்கள் செல்வன் வச்சு செய்தது. அதே போல இந்த ஒவ்வொரு இது வாரமும் தொடர்ந்துச்சுன்னா நல்லா இருக்கும் அப்படி என்பதுதான் மக்கள் எதிர்பார்ப்பது. ஓகே மக்களை, நீங்க உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி.